இன்னைக்கு நிச்சயம் இங்க திறக்கப்படுகின்ற இந்த திருமண மண்டபம் வட சென்னை மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இந்த திருமண மண்டபத்தில் மிக குறைந்த கட்டணத்தில் திருமணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்திக்கலாம். குறைந்த கட்டணம் அப்படிங்கிறதுனால வசதி குறைவாக இருக்கும்னு யாரும் தப்பு கணக்கு போட்டுறக்கூடாது. ஒரு தனியார் திருமண மண்டபம் எந்த அளவுக்கு மிகச் சிறப்பாக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்குமோ அதே போல இந்த திருமண மண்டபத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் மூலமாக உங்களுக்கு கட்டி கொடுத்திருக்கிறார். இந்த திருமண மண்டபத்தில் எல்லா வசதிகளும் மிகச்சிறப்பாக அமைஞ்சிருக்கு. நிகழ்ச்சிக்கு நிறைய பெண்கள் வந்திருக்கீங்க. உங்க அனைவருக்கும் தெரியும், நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்த முதல் நாளிலிருந்து மகளிருக்கான அரசாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழிநடத்தி வருகின்றார். முதலமைச்சராக பொறுப்பேற்று நம்முடைய தலைவர் போட்ட முதல் கையெழுத்து மகளிர் உங்களுக்கான கையெழுத்து தான். விடியல் பயண திட்டம், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம். அந்த திட்டத்தில் மட்டும் இந்த 4.5 வருஷத்துல 960 கோடி பயணங்கள், 960 கோடி ட்ரிப்ஸ் அந்த திட்டத்தின் மூலம் மகளிர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு மகளிரும் குறைஞ்சது மாசம் 900 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் மகளிர் விடியல் பயண திட்டத்தின் மூலம் சேமிக்கிறாங்க. அதே மாதிரி பெண்கள் காலையில ஸ்கூலுக்கு எந்திரிச்சு, காலையில எந்திரிச்சு சீக்கிரம் எந்திரிச்சு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பும்போது அவங்களுக்கு சமைக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சுமை. அதை போக்கணும்னு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் 22 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. அதே மாதிரி அரசு பள்ளியில படிக்கக்கூடிய பெண் குழந்தைங்க உயர்கல்வி படிக்கணும். அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும் உயர்கல்விக்கு அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக புதுமை பெண் திட்டம் மாசம் 1000 ரூபா. பையனா இருந்தா, மாணவனா இருந்தா தமிழ் புதல்வன் திட்டம் மாசம் 1000 ரூபா. இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் இதற்கெல்லாம் மகுடம் வச்ச மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஒவ்வொரு மாசமும் 1,30,00,000 பேருக்கு மகளிருக்கு மாசம் 1000 ரூபாய் நம்முடைய தலைவர் அவர்கள் மகளிர் உரிமை தொகையா கொடுக்கிறார். எனவே இந்த திட்டங்கள்லாம் தொடரணும். நம்முடைய வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கப் போவது உறுதி. மீண்டும் நம்முடைய கழக தலைவர் தான் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார போறார். எனவே திராவிட மாடல் 2.0 தொடர போகுது. மீண்டும் நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சராகி மக்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த ஒவ்வொரு திட்டத்தையும் அவர் செயல்படுத்துவார் அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த திராவிட மாடல் அரசு தொடர நீங்கள் அனைவரும் நம்முடைய அரசுக்கு, நம்முடைய கழக தலைவருக்கு ஆதரவாக இருக்க வேண்டும்.